வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஏலக்காயில் நிறைந்துள்ள மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல் அப்படின்ற எண்ணெய் தான் ஏலக்காய்க்கு நறுமணத்தை கொடுக்குது. அந்த நறுமணத்தை நம்ம நுகரும் பொழுதே நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் டென்ஷன் எல்லாமே சரியாயிடும். நம்ம சாப்பிடக்கூடிய இனிப்பு, காரம், அதே போல் இந்த பாயாசமெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னாலும் அல்லது டீ காஃபி எல்லாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் அதில் ஏலக்காயை பயன்படுத்தும் போது, இல்லைன்னா உணவுகளை வந்து சமைத்து சாப்பிடும் போது ஏலக்காய் பயன்படுத்துகிறோம் அப்படின்னாலும், இல்லைனா காலையில் வெறும் வயிற்றில் ஏலக்காயை அப்படியே நம்ம மென்று எடுத்துக்கிறோம் அப்படின்னாலுமே மருத்துவ நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்க தான் செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா மருத்துவ பயன்களுக்காக ஏலக்காய் இந்தியாவில் 5000 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு இருக்கு. அப்போ ஏலக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin C, calcium, sodium, potassium, இரும்புச்சத்து, காப்பர், மேங்கனீஸ் இந்த மாதிரி அடிப்படையான நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்களை கொண்டு ஏலக்காய் நமக்கு தரக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கடுமையாக உடல் வலி உங்களுக்கு ஏற்படுதா, அதுலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உடலினுடைய வெளிப்புறத்தில் ஏற்படக்கூடிய காயங்கள் காரணமாகவும் உடலுக்குள் எந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்புகளினுடைய செயல்பாடுகளில் ஏற்படக்கூடிய தொய்வு அல்லது பாதிப்பு ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா தாங்க முடியாத அளவுக்கு உடல்களில் வந்து வலி ஏற்படும். ஸோ இப்படியான சமயங்களில் ஒன்றிருந்து ஏலக்காய்களை வந்து நீங்கள் ஒரு 1 அல்லது 2 ஏலக்காய்களை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வாயில் போட்டு மென்று சாப்பிடும்போது அதுலேருந்து வெளிப்படக்கூடிய வேதிப்பொருட்கள் அது எல்லாமே உடனடியாக ஆரோக்கியமாக உங்களுக்கு வந்து உங்களுடைய உடலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வலிகளிலிருந்து மீட்டெடுக்கும். ஸோ அதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா மூளைக்கு சென்று அதிகமான வலி ஏற்படக்கூடிய அந்த நிலையை வந்து குறைச்சிரும். ஏலக்காயிலிருந்து பெறப்படக்கூடிய அந்த வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் வந்து நீங்கள் அந்த உடலினுடைய மேற்பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வலி உண்டாகும் போது அந்த இடங்களை தடவி வந்தீங்கன்னா அந்த மாதிரி வலியுமே உங்களுக்கு வந்து குறைஞ்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள் மூட்டு வலியெல்லாம் இருக்கும்போது ஏலக்காயை எண்ணெயை வந்து தடவுனீங்கன்னா சரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உடல் வெளிப்புறத்திலையும் உடல் உள்ளுறுப்புகளிலும் ஏற்படக்கூடிய கடுமையான வலிகளை சரி பண்ணிக்கிறதுக்கு ஏலக்காய் பயன்படுத்தலாம். நீரிழிவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு எனப்படக்கூடிய சர்க்கரை வியாதி பாதிப்பு கொண்டவர்கள் தங்களுடைய உண்ணக்கூடிய உணவுகளில் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து கட்டுக்கோப்பான கடுமையான உணவு பழக்க வழக்க நடைமுறைகளை மேற்கொள்ளணும். கார்போஹைட்ரேட்லாம் இல்லாத நார் சத்துக்கள் குறிப்பிடத்தக்க அளவுகள் ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளணும். இனிப்பு சார்ந்த உணவுகளை குறைக்க வேண்டி இருக்கிறதால நீங்கள் டீ காஃபியெல்லாம் எடுக்கிறீங்க, அந்த தேநீர் போன்றவற்றை வந்து எடுத்துக்கொள்ளும் போது அதில் சுவை சேர்க்கிறதுக்கு வாசனை சேர்க்கிறதுக்கெல்லாம் சர்க்கரைக்கு பதிலாக ஏலக்காய்களை தூளாக நீங்கள் வந்து சின்ன சின்னதாக அந்த தூளாக வந்து பார்த்தீங்கன்னா அதை நீரில் வந்து கலந்து எடுத்துக்கலாம். தேநீரில் கலந்து எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு சரியான விகிதத்தில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அளவுக்கு அதிகமாக இருக்காது. அப்போ பிளட்டில் வந்து சுகரோடைய அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலேருந்து நீங்கள் விடுபட்டுட்டு சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்காமல் பாதுகாத்துக்கிறதுக்கெல்லாம் ஏலக்காய் வந்து தூளாக்கி டீ காஃபியில் போட்டு நீங்கள் குடிக்கும்போது நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். உணவுகளை சேர்த்து கொண்டாலுமே ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு உங்களுக்கு வந்து கண்ட்ரோலாக தான் இருக்கும்.
பற்கள் மற்றும் ஈறுகளினுடைய ஆரோக்கியத்தை ஏலக்காய் உங்களுக்கு பராமரிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பற்களை வந்து சுத்தமாக வைத்துக் கொள்ளாதது, சர்க்கரை பொருள் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் நம்ம வந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து பண்ணும்போது நமக்கு வந்து பல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதாவது பல் சொத்தை, வாய் துர்நாற்றம், ஈறு மற்றும் பற்கள் இருக்கக்கூடிய கிருமிகளால் வாய் மற்றும் பற்கள் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதற்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் காரணமாயிடும். இப்போ தினமும் நம்ம வந்து உணவுகள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் 1-2 ஏலக்காய்களை வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அதனுடைய சாறுகள் நம்மளுடைய வாய் ஈறுகளில் பற்களில் படும்போது ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, துர்நாற்றம் வந்து வீசுவது, அல்லது வந்து பற்சொத்தை, பற்சிதைவு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுடைய வாய்கள் இருக்கக்கூடிய கிருமிகள் கூட நமக்கு வந்து அழிக்கப்பட்டு ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். சுவாச புத்துணர்ச்சியும் நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு தான் அந்த நம்ம ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கெல்லாம் ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வயிறு சார்ந்த நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கலாம். ஒரு மனிதனுக்கு உணவை செரித்து சக்தியை வழங்கக்கூடிய முக்கிய உறுப்பான வயிறு வந்து சரியாக இருந்தாலே பெரும்பாலான நோய்கள் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ உணவுகள் சரி கரெக்டாக செரிமானமாகுது, செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படுது அப்படின்னாலே நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், நாமளும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஒருவேளை அப்படி கிடையாது அப்படின்னா வயிற்றில் ஜீரண அமிலங்களுடைய சமநிலையின்மை, வாயு தொல்லை, அஜீரணம், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனைகளோட ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வயிற்று பொறுமல் இருக்கும், வயிற்று உப்புசம், இந்த மாதிரி செரிமானம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுமே உங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் சிறிதளவு ஏலக்காயை வந்து சர்க்கரையோடு சேர்த்து நல்லா பொடிச்சு தினமும் காலையில் வந்து பசும் பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிறு சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுமே உங்களுக்கு வந்து தீர்ந்து போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உணவுகள் செரிமானமாகாமல் ஏற்படக்கூடிய அஜீரணம், நெஞ்செரிச்சல், அதாவது உணவுகள் வந்து நெஞ்சிலே நின்றுக்கிறது, அந்த மாதிரி அமிலம் தொடர்பான பிரச்சனைகளும், உணவுகள் செரித்தது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களை விட்டு நமக்கு வெளியேறாமல் இருக்கும்போது ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்குமே ஏலக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். வயிறு, குடல் இது ரெண்டுத்தினுடைய ஆரோக்கியத்தையுமே நமக்கு ஏலக்காய் வந்து சரியாக வந்து மேம்படுத்தி அதை வந்து நமக்கு கழிவுகள் எதுவும் தேங்காமல் நமக்கு வந்து சுத்தமாக வைக்கக்கூடிய வேலையை ஏலக்காய் செஞ்சு ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தையுமே ஏலக்காய் மேம்படுத்தும். மனநலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மனம் நன்றாக இருந்தால் உடலும் நன்றாக இருக்கிறதுக்கு ஒத்துழைக்கும். இப்போ மனதில் ஏற்படக்கூடிய கவலை, கோபம், தூக்கம், துக்கம், பயம் மற்றும் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடப்பு, இது எல்லாமே உங்களுடைய மனதை வந்து பாதிக்கிறதோடு உடல் நலத்தையும் பாதிக்கும். இப்போ மனம் மிகுந்த அழுத்தம் கொண்டிருக்கக்கூடிய நேரங்களில் ஹெவியாக வந்து நீங்கள் ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய தன்மை பிரச்சனைகளால் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அவதிப்படக்கூடிய நேரங்கள்லாம் ஏலக்காயை போட்டு நீங்கள் டீ காஃபி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய், அந்த ரசாயனங்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய உடலினுடைய மூளை செல்களை வந்து அமைதிப்படுத்தி செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை வந்து சுரக்க வச்சு மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி செல்களை வந்து உங்களுக்கு வந்து புதுப்பிச்சு சுறுசுறுப்பாக உங்களை மீண்டும் இயங்க வைக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மன அழுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மனநிலையை மேம்படுத்தக்கூடியதற்கு ஏலக்காய் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஃபர்ஸ்ட் கல்லீரல் வந்து எந்த மாதிரி பிரச்சனைகளால் உங்களுக்கு பாதிக்கப்படும் கேட்டிங்கன்னா, மாவுச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து தினமும் எடுத்துக்கிறது, அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறது, அளவுக்கு அதிகமாக தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கமெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஒரு கட்டத்தில் அது கல்லீரலை வந்து பாதிச்சுட்டு கல்லீரலில் வந்து கொழுப்பு படிவுகளை அதிகமாக தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்பு படிவுகளை வந்து ஏற்படுத்தி கல்லீரல் அழற்சி நோயை உங்களுக்கு வந்து கொடுக்கும். இப்போ அந்த கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படும் போது அந்த மஞ்சள் காமாலை போன்ற தொற்றுக்கள், பிலிருப்பினுடைய அளவு அதிகரித்து கழிவுப் பொருள்களுடைய அளவு அதிகரிக்கும் போது மிகுந்த அவஸ்தைப்படுவோம். நம்மளுடைய நோயே வந்து பார்த்தோம்னா அதிகமாகி பார்த்தீங்கன்னா உயிரை பாதிக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரித்துக்கணும் அப்படின்னா தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கத்தை முதல்ல இருந்து விட்டுடணும் நீங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அளவுக்கு அதிகமாக சாப்பிடாம வாரத்தில் ஒரு தடவை சாப்பிட்டுட்டு நார் சத்து போன்ற கல்லீரலை ஆரோக்கியமாக்க வைக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். ஏலக்காயெல்லாம் அப்பப்போ உணவுகளை சமைத்து சாப்பிடணும். பச்சையாகவோ பொடி செஞ்சோ அல்லது நீங்கள் வந்து டீ காஃபியில் கலந்துக்கிட்டோ எப்படி எடுத்துக்கிட்டாலுமே அது கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை வந்து உங்களுக்கு அகற்றி கல்லீரலில் இருக்கக்கூடிய செல்களை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து புதுப்பிச்சு கல்லீரலை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். வலிப்பு நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம வந்து ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வலிப்பு நோய் ஒரு சிலருக்கு பிறக்கும் போதே மூளை மற்றும் நரம்புகளில் ஏற்படக்கூடிய பாதிப்பால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் அல்லது அது வந்து ஒரு குறைபாடு அப்படின்னு சொல்லலாம். நமது கிராமங்கள்ல இந்த நோய் வந்து காக்கா வலிப்பு, காக்கை வலிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதனுடைய தாக்கம் ஏற்படும் பொழுது அந்த நபர் வந்து தரையில் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து சிறிது நேரம் துடி துடித்ததுக்கு அப்புறம் தான் மீண்டும் சரியான நிலைக்கே வருவாங்க. ஸோ இப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் அப்பப்போ ஏலக்காய் சார்ந்த உணவுப் பொருட்கள் மற்றும் அந்த எனர்ஜி ட்ரிங்கெல்லாம் ஏலக்காய் வந்து கலந்து நம்ம கொடுத்துட்டு வரும்போது ஸோ அது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தான் சால்வ் பண்ணும். ஸோ அப்போ வலிப்பும் வந்து நாளடைவில் அவங்களுக்கு வந்து வராமல் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி நன்மைகளை பெறணும் அப்படின்னா ஏலக்காய்களை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. ஸோ அடிக்கடி ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கும்போது ஏலக்காயை கலந்து டீ காஃபி கூட எடுத்துக்கோங்க. உங்களுடைய அனைத்து வகையான உணவுகளையுமே ஏலக்காயை சேர்த்து பயன்படுத்தி கொண்டு நலம் பெற பாருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.